Hi, welcome back to Diyaprasi channel. இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்கான சமையலில் வெஜ் ஆட்டுக்கால் சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சூப்பு செய்கிறதுக்கு மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா முடவாட்டுக்கால், இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் கிழங்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இது பார்க்குறதுக்கு அப்படியே ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கும். ஸோ இதோட பிளான்ஸ் வந்து நான் பிக்சர் காமிச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க இதை எப்படி க்ளீன் பண்ணுறது, அடுத்தது எப்படி சூப் வைக்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம இந்த கிழங்கை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் முடவாட்டுக்கால். ஸோ இதுதான் முடவாட்டுக்கால். இதை க்ளீன் பண்ணிட்டு பார்க்கலாம். இது வந்து நாங்கள் எங்கே வாங்கினோன்னா ஏற்காடு போயிருக்கும்போது அங்கே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே இந்த கிழங்கு தான் அடிக்கடிக்கு வச்சுருந்தாங்க. இந்த கிழங்கு வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ பார்க்கவே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இப்போ கிட்ட போய் கேட்கும்போது அதோடைய benefits பற்றி நிறைய சொன்னாங்க. அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க ஒரு 3 times or 4 times இதில் சூப் வச்சு சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த ப்ராப்ளம் வந்து சரியாயிடும், பெயின் வந்து கம்மியாயிடும்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்களும் இது வரைக்கும் இதை பற்றி இந்த கிழங்கோட டீட்டெயில்ஸ் தெரியாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதோட கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ benefits போட்டிருக்கு. நானுமே அதை சர்ச் பண்ணி பார்த்தேன். பட் பார்க்க தான் இப்படி இருக்குது, ஒரு மாதிரி ஒரு பிடிக்காத மாதிரி. பட் அதோட டேஸ்ட்டு, சூப்போட டேஸ்ட் எல்லாமே நல்லாயிருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கிடச்சிதுன்னா வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஓரளவு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். பண்ணியாச்சு. பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வருது. ஸோ இப்போ இந்த சூப் செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். நான் சீரகம் வந்து 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகு ஒரு ஈக்குவல் தான், சீரகமும் மிளகும் ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்திருக்கேன். வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டு எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு 2-3 பல்லு எடுத்துக்கலாம். கொஞ்சம் நான் பெரிய சைஸ் தான் எடுத்திருக்கேன், நீங்களும் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பச்சை மிளகா போதும், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு மிளகு சீரகம் சேர்த்து நல்லா இதை வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இந்த சூப்பு செய்கிறது வந்து ஈஸி தான். பட் அந்த க்ளீன் பண்ணுறது தான் கொஞ்சம் ப்ராசஸ் அதிகம். பட் எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். நான் வந்து க்ளீன் பண்ண அந்த கிழங்கை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டு, இஞ்சி துண்டு மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதையும் இதோட சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் கொர கொரப்புன்னு இருக்கும், அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லா மைய அரைச்சிடலாம். ஸோ பாருங்கள், நான் இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது ஒரு குக்கரில் கொஞ்சம் தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நீங்கள் நார்மல் ஆயில் கூட விட்டுக்கலாம், எந்த குக்கிங் ஆயில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம நார்மலாக ஆட்டுக்கால் சூப்புக்கு என்னென்ன ஸ்பைசஸ் போடுவோமோ அதை மாதிரி சேர்த்துக்கலாம். லவங்கம், பட்டை, ஒரு சின்ன பிரிஞ்சி இலை, ஸோ இதெல்லாம் சேர்த்து நல்லா கொஞ்சம் பொரிய விட்டுட்டு சீரகம் வேணாலும் சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி நம்ம போட்டு அரைச்சி வச்சுருக்கோம், அதனால நான் அப்படியே சேர்க்குறேன். நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க அந்த விழுதை வந்து சேர்த்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஸோ இதை நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சுன்னா அந்த பச்சை வாசனை போயிடும். உங்களுக்கு எவ்வளோ சூப்பு அளவு வேணுமோ அந்த அளவு தண்ணி விட்டு நல்லா இது வந்து கொதிக்க விடணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கொதித்து வந்தால் தான் ஒரு இன்ச்சு வந்து அந்த தண்ணி வந்து கம்மியாக இருக்கணும். ஸோ அது வந்து கரெக்டான பதம். அந்த கிழங்கு வந்து சக்க சக்கையாக இருக்கும். லாஸ்ட்டு நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி யூஸ் பண்ணோன்னா கரெக்டாக இருக்கும். இல்லை சில பேருக்கு ஓகே அப்படின்னா அப்படியே கூட நீங்கள் சாதத்தோடு சேர்த்து இது பண்ணிக்கலாம். இல்லைன்னா வெறும் கப்பில் எடுத்துகிட்டு சூப் மாதிரி கூட நீங்கள் குடிச்சிக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தடு தான். பட்டு இந்த கிழங்கு வந்து அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. நான் வந்து இது ஒன் டைம் எடுத்திருக்கேன். ஸோ இன்னும் கொஞ்சம் நான் வச்சுருக்கேன், அதையும் நான் யூஸ் பண்ணலான்னு இருக்கேன். பட் நல்ல பெனிஃபிட் இருக்குது. நானும் யூஸ் பண்ணி பார்த்ததுலேருந்து சரி தெரியட்டும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கட்டுமே தான் இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ பாருங்கள், பார்க்கவே ஒரு நார்மல் ஆட்டுக்கால் சூப் மாதிரி தான் இருக்குது. பட் இது வந்து வெஜ் ஆட்டுக்கால் சூப்பு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ thank you for வாட்சிங்.